இலக்கிய ரசிகர்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்நேர இனிய வந்தனங்கள். இன்றும் கூட மரபு பாடல் ஒன்றோடு உங்களை சந்திக்கிறேன். நன்னூல் என்கின்ற இலக்கண நூலில் மாணவ லட்சணம், ஆசிரிய லட்சணம் இவற்றையெல்லாம் பற்றி அண்மைய பதிவுகள் அமைந்து வருகின்றன. ஒரு தொடர்ச்சியாக ஒரு நூலை எடுத்துக்கொண்டு பேசுவது என் நோக்கமில்லை. ஆனால் ஒன்றுக்கொன்று தொடர்புபட்ட இந்த பாடல்களை ஒரு அறகுறையான பதிவாக தருவதில் அர்த்தமில்லை. ஒன்றை சொல்லி இன்னொன்றை விடுவது முழுமையை முழுமையற்றதாகிவிடும். அதனாலே இன்றைய பதிவையும் அந்த நன்னூலிலிருந்து சென்ற வாரம் ஆசிரியர் நல்லாசிரியர் ஒருவருக்கு இருக்க வேண்டிய லட்சணங்கள், நல்லாசிரியரை என் எப்படியாக நன்னூல் வரையறுத்து நிற்கிறது என்று பற்றி சொன்னேன். அதே போல ஆசிரியர் அல்லாதோர் லட்சணம், அதை இன்றைய பதிவாக்குகிறேன். நன்னூல் என்கின்ற இலக்கண நூல் எவ்வளவு தூரம் இதை உய்த்துணர்ந்து கோடிட்டு காட்டியிருக்கிறது. இந்த விடயங்களில் பன்னெடுங்காலங்களுக்கு முன்பே எங்களுடைய தமிழர்கள் எவ்வளவு தூரம் தெளிவான ஒரு புலமை பெற்றிருந்தார்கள் என்பதை எங்களால் ஊகிக்க முடிகிறது. அதுவும் இன்றைய ஒரு செய்தியாகிறது. நல்லா அதாவது ஆசிரியர் அல்லாத ஒரு இயல்பை சொல்லுவது, அதை சொல்வதனூடாக பல நூறாண்டுகளுக்கு முன்னர் எழுந்த இந்த இலக்க இலக்கண நூலில் இப்படி தெளிவுற இதை மொழிந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், எங்கள் தமிழர்களுடைய கல்வி பற்றி, கற்பித்தல் பற்றி, ஆசிரியர்களுக்கு இருக்க வேண்டிய இயல்புகள் பற்றி இன்றைக்கு மேலத்தேயம் ஏதோ கோடிடுகிறது என்று நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம். அதற்கெல்லாம் முன்பே பழந்தின்று விதையையும் போட்டு விட்டார்கள் எங்களுடைய முன்னோர்கள். உண்மையிலேயே இந்த வியப்பு தமிழை படிக்கின்ற ஒவ்வொரு பாடலிலும் ஒவ்வொரு விடயத்திலும் உண்டாகிறது. அதை சொல்லியாக வேண்டும். ஆசிரியர் அல்லாதோருக்குரிய இலக்கணங்களை ஒரு ஒரு பாடலாக நன்னூல் ஆசிரியர் பவணந்தி முனிவர் பதிவாக்குகிறார். அந்த பாடலை முதலிலே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். முன்பு போல நல்லாசிரியருக்கு நான்கு உவமைகள் சொன்னது போல இந்த ஆசிரியர் அல்லாதோருக்கும் நான்கு உவமைகள் சொல்லுகிறார். இந்த பாடலிலேயே அதை பதிவாக்குகிறார். மொழிகுணமின்மையும் இழிகுண இயல்பும் அழுக்காறு அவா வஞ்சமாடலும் கழற்குடம் மடற்பனை பருத்தி குண்டிகை முடத்தங்கு ஒப்பன முரண்கொள் சிந்தையும் உடையோர் இலர் ஆசிரியர் ஆகுதலே.
இப்படிப்பட்டவர்கள் ஆசிரியர் ஆக மாட்டார்கள். பாருங்கள், மொழிகுண இன்மையும், ஆசிரியனுக்கென்று மொழியப் பெற்ற குணங்கள் அவனிடத்திலே இருக்காது. ஆசிரியன் தாராளமான மனவிரிவு கொண்டவனாக இருக்க வேண்டும், நல்ல மொழிவளம் படைத்தவனாக இருக்க வேண்டும், மலர் போன்ற முகச்செந்தளிப்பு கொண்டவனாக, துலாக்கோல் போன்ற நடுநிலையாளனாக, மலை போன்ற பிரமிக்கத்தக்க அறிவுடையவனாக, நிலம் போன்ற பொறுமை உடையவனாக, வலிமை உடையவனாக, வளம் மிக்கவனாக இருக்க வேண்டும் என்று நல்லாசிரியருக்குரிய இயல்பிலே சொன்ன அந்த மொழிகுண இயல்பு எதுவும் இன்மை, இல்லாதிருத்தல், மொழிகுணம் இன்மையும் இழிகுண இயல்பும், இழிகுணங்கள் நிரம்பியிருக்கும். கொலை எண்ணம், களவு, காமம் முதலிய இழிவான எண்ணங்கள் இவனிடத்திலே குடிகொண்டிருக்கும். அழுக்காறு, பிறருடைய கல்வி வளர்ச்சிகளைக் கண்டு அழுக்காறு கொள்ளுகின்றவன் ஒரு நல்லாசிரியனாக இருக்க மாட்டான். அழுக்காறு, அவா, அவாண்டா பேராசை, வஞ்சகம், வஞ்சகமான மன எண்ணங்கள். ஒருவனை பாராட்டுவான், ஒருவனை பாராட்ட மாட்டான், ஒருவனுடைய உயர்வு கண்டு மகிழ்வான், இன்னொருவனுடைய உயர்வு கண்டு அழுக்காறு கொள்ளுவான், வஞ்சம் ஆடலும். இப்படிப்பட்ட இந்த குணங்கள் கொண்டவனுக்கு நாலு உவமை சொல்லுகிறார். கழல் குடம், அது என்னென்று சொல்லுகிறேன். கழற்குடம், மடற்பனை. கழற்குடம் என்ப என்பது அந்த காலத்திலே பாருங்கள், ஒரு மரபு இலக்கியத்தை படிக்கிறோம். காலத்துக்கு காலம் வெவ்வேறு வளமைகள், வெவ்வேறு வாழ்வியல்கள் எங்களுக்குள்ளே உண்டு. இன்றைக்கு இருப்பது அன்றைக்கு இல்லை, அன்றைக்கு இருப்பது இன்றைக்கு இல்லை. கழற்காய் என்று ஒரு காய், அது இந்த கடற்கரையிலே பொறுக்கி எடுக்கின்ற இது ஒரு மாபிள் போல, இப்போ உள்ள ஒரு ஒரு மாபிள் என்று சொல்லுவோமே, இந்த விளையாட்டுக்கு பிள்ளைகள் பயன்படுத்துகிற மாபிள் போல, அது பல்வேறு நிறங்களிலே இருக்கும் போல இருக்கிறது. அந்த காலங்களிலே விளையாட்டுக்காக பயன்படுத்தி இருக்கிறார்கள். இன்னும் குறிப்பாக சில எண்ணிக்கை கணக்குகளை பேணுவதற்காக கிராமத்திலே நாங்கள் எங்களுக்கு சிறுவர்களாக நாங்கள் சிறுவர்களாக இருந்த காலத்திலே ஏதாவது எண்ணுக்கு பயன்படுவதற்கு, சின்ன பிள்ளைகளுக்கு கணக்கு விளங்கப்படுத்துவதற்கு புளியம்பிதை இந்த மாதிரி ஏதாவது பயன்படுத்துவோமே, அதுபோல இது கடல்காய் என்று ஒரு காய். அது ஒரு வலுவழுப்பான தோற்றம், இழுப்பம்பிதை போல நல்ல வலுவழுப்பான தோற்றம், மேனி நழுவு நழுவண்டு இருக்கும். அதை போடப்படுகிற ஒரு குடம், கடல் பெய் குடம் என்று அதுக்கு பேர், கலற்குடம். அந்த காலத்திலே மண் குடம் அல்லது வேறு ஏதாவது அலுமினிய குடமோ பித்தளை குடமோ எது வேண்டாலும் குடங்களிலே பயன்படுத்தினார்கள். மண் குடமோ இன்னமோ பயன்படுத்தினார்கள். அப்போ கலல்பெய் காய், இந்த கலற்காயை போட்டு வைக்கிற குடம், அந்த குடம் போல இருப்பானாம் ஒரு நல்லாசிரியன் அல்லாத ஆசிரியன், ஆசிரியர் லட்சணத்துக்கு அமையாத ஒரு ஆசிரியன். கலற்பை குடம் என்றால் அது என்ன, அதனூடாக சொல்ல வருவது என்ன என்றால், இந்த கலற்காய், நான் சொன்னேனே வலுவழுப்பான மேனி கொண்ட இந்த கலற்காய், அதனை குடத்துக்குள்ளே போட்டால் போட்ட ஒழுங்கிலே அங்கே இருந்து பேந்து பானையிலே இருந்து எடுக்க முடியாது. முன்பு போட்டது முன்பும் பின்பு போட்டது பின்புமாக ஒரு ஒரு ஒழுங்கிலே அங்கே இருக்காது.
நான் சொல்வது உங்களுக்கு புரியுதா? ஒரு மாபிள் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வலுவழுப்பான அது வலுவழுத்து கொண்டு முன்னே போகும். அது போட்ட உடனே அதுக்கு பிறகு போட்ட உடனே அது கீழே விழுந்த உடனே இது மேலே வந்து நிற்கும். இப்படி ஒரு ஒழுங்கற்ற தன்மை. பாடம் சொல்லுகின்ற போது இப்போ திருக்குறள் என்று வையுங்கள். திருக்குறளை முன்பே இருந்து ஒரு ஒழுங்குமுறைப்படி அதற்கு ஒரு நல்ல அறிமுகம் சொல்லி அதுக்கு ஒரு படிநிலையாக ஒரு ஒழுங்கு வரிசையிலே அதை பாடம் சொல்லுகிற இயல்பு இந்த ஆசிரியர் அல்லாதவர்களிடத்திலே இருக்காது. திருக்குறள் திருவள்ளுவராலே இயற்றப்பட்டது, அப்படி இப்படி அறத்துப்பால், பொருட்பால், காம இதிலே காமத்துப்பாலிலே ஒரு குறள் வருகிறது, அதை சொல்லுகிறேன் என்று தொடங்குவான். பொருட்பாலிலே ஒரு பாடல் இருக்கிறது, அதை சொல்லுகிறேன் என்று தொடங்குவான். இப்போ இந்த அறத்துப்பாலிலே ஒன்று இருக்கிறது. இப்படி ஒன்று மாறி ஒன்றா குழப்பி ஒரு தெளிவாக பாடம் சொல்லுகிற இயல்பு, அறிவாளியா இருந்தாலும் ஒரு ஒழுங்கு வரிசை பேணி சிறப்புற போற்றுகிற சரிவர கற்பிக்கிற அந்த ஒழுங்கு இல்லாதவராக இருப்பார். ஆகவே ஒரு ஆசிரியர் அல்லாதவருக்கு உவமையாக கலப்பை குடம், கலற்குடம், மடற்பனை, மடற்பனை என்று அடுத்த உவமை சொல்லுகிறார். உங்களுக்கு தெரியும், மரத்திலே பனைமரம் அப்படியே ஓங்கி உயர்ந்து நெடிது வளர்ந்து இருக்கும். ஏறி பனை ஓலை வெட்டலாம், நொங்கு அல்லது பிறகு கள்ளு சீவுறது, இந்த மாதிரி எல்லாம் செய்து கொள்ளலாம். ஆனால் இந்த மடற்பனை என்று ஒரு பனை இருக்கிறது. கருக்கு கருக்காக மடல் பறந்து எல்லா வளவும் அதை சுற்றி நிறைஞ்சு போய் நிற்கும். அதில் ஏறவே முடியாது. ஏறினால் அதை போல துன்பம் வேறு இல்லை. அனுபவிக்க வேண்டிய எல்லா துன்பத்தையும் அவ அந்த ம பனை மரத்தில் ஏறுகிற போது அனுபவிக்க வேண்டியிருக்கும். வெட்டி சிராய்ச்சு மனிதர்களை துன்புறுத்தும். அந்த பனையாக பனம்பழத்தை போட்டால் எடுத்துக்கொள்ளலாம், ஓலையை விழுத்தினா எடுத்துக்கொள்ளலாம். நாமளாக வெட்டி தேடி அனுபவிப்பது ரொம்ப கஷ்டம். அதுபோல ஒரு ஆசிரியன் இருப்பான். மாணவர்கள் ஒரு சந்தேகத்தை கேட்டு தெளிய முடியாது. அவனா ஏதாவது சொன்னால் புரிந்து கொள்ள வேண்டியதுதான். இது ஒரு நல்ல ஆசிரியருக்குரிய லட்சணம் அல்ல. ஒரு தேவைக்கேற்ப ஒரு மாணவனுடைய சந்தேகத்தை கேட்டால் அதை தீர்த்து வைக்கக்கூடியதாக, அணுகுவதற்கு இலகுவாக கேட்டு புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு விதத்திலே கற்பிக்கக்கூடிய ஒருவராக இருக்க வேண்டும். அப்ப நல்லாசிரியர் அல்லாதவரிடத்திலே மடற்பனை போன்ற இந்த இயல்பு இருக்கும். பருத்தி குண்டிகை, அந்த காலத்திலே பருத்தி பஞ்சு எடுத்து பருத்தி மரத்திலே இருந்து பருத்தி விதை வெடித்து பறந்து பஞ்சு இருக்கிற போது அந்த பஞ்சை பொறுக்கி எடுத்து கொண்டு வந்து ஒரு வாய் ஒடுங்கி வயிறு அகண்ட பருத்தி குண்டிகை என்கிற ஒரு சுர குடுக்க மாதிரி உண்டு. அதுக்குள்ளே அடைகிறதும் கஷ்டமாம், பிறகு தோண்டி தோண்டி எடுக்கிறதும் அதை விட ரொம்ப கஷ்டமானது. ஒரு கம்பி போட்டு தோண்டி, இப்போ உண்டியலுக்குள்ள காசு போடுற போடுறது சுகம், திருப்பி எடுக்கிறது கஷ்டம். இந்த பருத்தி குண்டிகையில் போடுவதும் கஷ்டம், எடுக்கிறதும் கஷ்டம். அவன் படிக்கிறதும் கஷ்டப்பட்டு படிச்சிருப்பான். சரி வேற ஒரு ஒழுங்குல இலகுவாக படிச்சிருக்க மாட்டான். சில பேருக்கு படிப்புண்டா பெரிய கஷ்டம், அதை பார்க்கிறோம் தானே. ரொம்ப தடி கொண்டு அடித்து விரட்டி துன்புறுத்தி தான் திணிக்க வேண்டும். ஆனால் சில பேருக்கு கரும்பு தின்னுவது போல ரொம்ப இனிமையாக இலகுவாக மகிழ்ந்து அதை அவன் தான் படிப்புக்குரியவனாக வர வேணும். அதான் அந்த காலத்தில் படிப்புக்குரியவனுக்கு தான் பாடம் சொல்லி கொடுத்தார்கள். எல்லாருக்கும் இப்போ கல்வி அல்ல. இப்போ நாங்கள் அனைவருக்கும் கல்வி என்று தான் இந்த குழப்பங்கள். வகுப்பில் படிக்கிறவன் பாதி, படிக்காமல் குழப்புறவன் பாதி வந்து சேர்றான். அதுபோல ஆசிரியனும் அப்படி ப அதாவது சரிவர படிக்காதவன் சரிவர படிப்பிக்காத ஒரு ஆளாகத்தான் பெரும்பாலும் இருப்பான். பருத்தி குண்டிகை அடுத்தபடி, அதாவது ஆசிரியன்கிட்ட படிக்க பாடம் எடுக்கிறது கல்லில் நான் ஐயோ ஐயோ அந்த ஆளுக்கு நல்ல விஷயம் தெரியும், ஆனால் அந்த ஆள்கிட்ட பாடம் கேட்கறது கல்லில் நார் உரிச்ச மாதிரி என்று இப்படி சொல்லுவார்கள், பார்த்திருப்பீர்கள். சில பேருக்கு இந்த ஆர்ட் ஆஃப் டீச் என்று சொல்லுகிறோமே, இலகுவாக கற்பிக்கிற உத்தி கைகூடாது. நாலாவது ஒரு உவமை சொல்றார் பாருங்க. ஒரு ஆசிரியன் அல்லாதவன் இயல்பு எப்படி இருக்குமாம் என்று கேட்டால், முடத்தெங்கு. அது என்ன முடத்தெங்கு? சொத்தி தென்னை. இந்த மரத்தில் இந்த ஊரில் இந்த வீட்டில் வளர்த்து உண்டாக்கி தண்ணி பாய்ச்சி பசலை பாய்ச்சி எல்லாம் கொடுத்து நல்ல வடிவாக வளர்த்து கொண்டு வர அப்படியே வளர்ந்து வெயில் இல்லை என்றால் இப்படியே வளைஞ்சி அடுத்த பக்கமாக அப்படியே அந்த அடுத்த வீட்டுக்கு அந்த அப்படி பார்த்துருப்பீர்கள். கிராமத்தில் எங்கேயாவது தென்னந்தோப்புகளில் பார்த்தால் இப்படி நேராக வளர்ந்து இப்படியே வளைஞ்சு போய் நிற்கும். தேங்காய் போட்டால் பக்கத்து வீட்டுக்கு தேங்காய் போடும். அவன் அதை எடுத்துக்கொண்டு என் வீட்டுக்குள்ளே விழுந்த தேங்காய் எனக்கு தான் சொந்தம் என்று அவன் சொந்தம் கொண்டாடுவான். அந்த தென்னைக்கு ஒரு வாளி தண்ணி ஊற்றி இருக்க மாட்டான். அப்போ முடத்தங்கு யாரோ பாடுபட யாருக்கோ பயன் செய்யும். அதுபோல மாணவன் தனக்கு பணம் செலவழித்து தனக்கு பணிவிட செய்து தன்னிடத்திலே பாடம் கேட்பதற்காக காத்திருக்க, அப்படி பாடுபட்டு தனக்கு பணிவிட செய்கிற மாணவனுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கு பதிலாக வேறு யாரோ ஒருவனுக்கு பாடம் சொல்லி கொடுத்து கொண்டிருப்பான். ஆசிரியர் அல்லாத ஒருவனுடைய இயல்பு இப்படி இருக்கும். அப்ப நான்கு ஓமை சொல்லுகிறார். கழற்குடம் மடற்பனை பருத்தி குண்டிகை முடத்தங்கு ஒப்பன. இப்படியான இந்த நாளையும் ஒப்பன முரண்கொள் சிந்தையும். இப்படிப்பட்ட இந்த முரண்டு முரண்பாடான சிந்தனை உடையவர்களாக இருப்பார்கள். உடையோர் முரண்கொள் சிந்தையும் உடையோர் இலர் ஆசிரியர் ஆகுதலே, ஆசிரியராக மாட்டார்கள் என்று சொல்லுகிறார். விளங்குதா பிள்ளைகள்? விளங்கு. இது பாருங்கள், இந்த இந்த ஆசிரியர் அல்லாதோருடைய லட்சணம் நாங்கள் பெரும்பாலும் படிக்கிற போது சில ஆசிரியர்களிடத்திலே கண்டுகொள்ளுவோம். நான் நினைக்கிறேன் இந்த குறைபாடுகள் காணுகிற போது இன்றையிலிருந்து நீங்கள் இனி இந்த குறைபாட்டை காணுகிற போது நன்னூல் ஆசிரியனை ஒரு முறை உங்கள் மனம் வணங்க வேண்டும். எப்பேற்பட்ட இயல்பு, எப்பேற்பட்ட கணிப்பு ஆசிரியன் தொடர்பாக அந்த காலத்திலேயே இருந்திருக்கிறது. நன்னூலாசிரியர் தெளிவுற ஒரு நல்லாசிரியனை படம் பிடித்து காட்டினார். நல்லாசிரியன் அல்லாதோனுடைய இயல்பு இப்படி இருக்கும் என்று படம் பிடித்து காட்டியிருக்கிறார். நான் முன்பு சொன்னது போல எங்களை புடம் போட்டுக் கொள்வதற்காக இந்த பதிவை எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர, அவர் ஆசிரியர் அல்ல, இவர் ஆசிரியர் அல்ல, நான் தான் இந்த இயல்புக்கு பொருந்த நல்லாசிரியனுக்குரிய இயல்பெல்லாம் பொருந்தப்படுகிறேன் என்று எங்களை மார்தட்டவோ மற்றவர்களை குத்தி காட்டுவதற்காகவோ இந்த பதிவு அல்ல. எங்கள் எங்கள் குறைகளை இந்த நல்லாசிரியர் அதான் நன்னூலாசிரியனுடைய தராசு கொண்டு சீர்தூக்கி பார்த்து திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவு என்று கூறி, இது போன்ற ஒரு நல்ல பதிவோடு உங்களை மீண்டும் சந்திப்ப சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Kambanesan என்கின்ற இந்த யூடியூப் சேனலை உங்களுடைய பேராதரவால் வளப்படுத்த வேண்டும், பலருக்கும் கொண்டு சேர்ப்பிக்க வேண்டும். மரபுத்தமிழ் இலக்கியங்களை மற மறந்து கொண்டு போகின்ற தலைமுறைக்கு நினைவூட்ட, அறியாதிருக்கின்ற தலைமுறைக்கு அறிவிக்க, தமிழினுடைய பெருமையை அல்லது தமிழர்கள் எங்கள் தமிழ் புலவர்கள் நாசுக்காக தங்கள் தங்கள் நகாசு கவித்துவத்தோடு படைத்த அந்த பாரிய அற்புதமான படையலை உங்கள் கண்முன்னே, உங்கள் காதுகளுக்கு, உங்கள் சிந்தைகளுக்கு விருந்தாக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இந்த மரபுத்தமிழ் என்கின்ற பதிவை தொடர்ந்து இட்டு வருகிறேன். இதை எடுத்துக்கொள்ள வேண்டும், மற்றவர்களுக்கும் நயக்கும்படியாக சேர்ப்பிக்க வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். சாதனை செய்க பராசக்தி, சாதனை செய்க. நன்றி, வணக்கம்.